ஸ்பான்சர் கேட்டிருந்தீங்கன்னு நான் மைண்டில் வச்சிருக்கேன் நான் நான் பண்ணுறேன் சரியா எல்லார்கிட்டையும் இன்னைக்கு காடேஸ்மா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க வந்து அதுக்கப்புறம் நேற்று நான் கேட்டது கேட்டிருந்தேன் இன்னைக்கு காடேஸ்மா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக என்னன்னா ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கு நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறேன் அதை சரியா ஆடிஸ்மா வந்து வெல் அக்கௌண்ட்டுக்கு மணி அனுப்பியிருக்காங்க இட்ஸ் வெரி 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 ஹெல்ப்ஃபுல் கண்டிப்பாக கார்டேஸ்மா உங்களுக்கு என்னோட நமஸ்காரம் ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல மனசோட குழந்தைங்களுக்கு செஞ்சுருக்கீங்க இந்த கனிக்குட்டியை வந்து என்னை பார்த்து பயங்கரமாக பேசிட்டேன் உங்கள் பேரை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டேன் அதனால் நான் வந்து எங்கள் கனிக்குட்டியை காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் படிக்க வைக்கிறது முடிவு பண்ணிட்டேன் சரியா என் பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கேன் டே அம்மும் வருஷ வருஷம் நம்ம கனிப்புட்டிக்கு ஸ்பான்சர் பண்ணு அவன் நல்லா படித்து டே கனிப்புட்டி நீ வந்து டாக்டருக்கோ இல்லை கலெக்டருக்கோ இல்லை நம்ம இராணுவத்துக்கோ வேலை செய்யணும் சரியா ஓகேவா அதே மாதிரி கனிப்புட்டி நீ நல்லா படிக்கணும் கண்டிப்பாக நீ நல்லா படிக்கணும் எனக்கு நம்பிக்கை இருக்கு சரியா அதே மாதிரி எங்கள் பாப்பா வந்து கன்னிக்குட்டியை வந்து அவன் படித்து முடிக்கிற வரைக்கும் நான் ஸ்பான்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அதனால் வந்து கன்னிக்குட்டியோடய எஜுகேஷன் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஸ்பான்சர் எடுத்துக்கிறோம் சரியான தள்ளபடி ஓகேவா ஏன்னா அவன் வந்து ஒரு வார்த்தை சொன்னான் அது வந்து என் டாட்டருக்கு ரொம்ப பிடிச்சிச்சி என்ன சொன்னான்னா ஆயோஜித்து

சொல்லுவேன் கேஜிஎஸ் சுமித்ரா ஆர்ஜே ஒன் இவங்க மூணு பேரும் கேட்டிருக்காங்க இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க ஆனால் வந்து இதெல்லாம் சின்ன குழந்தைங்க படிப்பு ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்றதுனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது கேஜிஎஸ்க்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் சம்திங் சுமித்ரா அவங்க குழந்தைக்கு அப்புறம் இன்னும் ஆர்ஜே ஒன் அவங்க குழந்தைக்கு அவங்க குழந்தைக்கு ஸோ கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்து தேவைப்படும் அதனால் இப்போ வர்ற மணியை என் அக்கௌண்ட்டில் தான் வச்சுருக்கேன் இது எதுவும் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது ஓப்பன் யார் வேணாலும் கணக்கு கேட்கலாம் சரியா ஆனால் இந்த மனு மொத்தமாக கலெக்ட் பண்ணிவிட்டு மூணு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துருவோம் சரியா அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரியா இதுல யாரும் யாருக்கும் வந்து இவங்களுக்கு அதிகம் இவங்களுக்கு கம்மி இவங்களுக்கு அதிகம் அதெல்லாம் கிடையாது கேஜிஎஸ்க்கு நான் ஃபுல் ஃபீஸ் கட்டுறது அது வந்து பாப்பாவே வந்து ஏத்துக்கிட்டேன் சரியா நான் வந்து இப்போ வந்த பணம் போக மிச்ச பணம் வந்து நம்ம சேர்த்து போட்டு கட்டல ஸோ அதனால நான் ஒரு அளவு எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்றோம் இவங்களுக்கு தான் கொடுப்போம் இவங்க கொடுக்க மாட்டோம் இவங்க எஸ்எல்ஜிக்கு மட்டும் தான் செய்வேன் அப்பெல்லாம் கிடையாது